அதிர்ஷ்டசாலியாக பெற்றுக் கொள்வார்.
அப்படியே சைக்கிள் ஒரு ரவுண்ட் ஒன்று போய் வாங்க. இந்த தொங்கல் வரையும்
ரெண்டாவது அதிர்ஷ்டம்.
ரெண்டு டிக்கெட் உள்ள. வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் இதை பற்றி பார்க்க போகிறீங்கண்டா, இப்போ நான் நிற்கிறது சங்கானையில் எங்கள் ஊரில் தான் நிற்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருக்க போகுதுண்டா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, வீரபத்ரகாளி அம்மன் கோயில்னு சொல்லி ஒரு சின்ன கோயில் தான். அந்த ஆலயத்தின் ஒரு கட்டிட வளர்ச்சிக்காக இப்போ கோயில் வந்து சின்ன கோயில் தான், அதை வந்து பிறப்பிக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டு வந்து அடித்து நாங்கள் நிறைய இடத்துலலாம் விற்றுனாங்க. அது விற்றுட்டு இப்போ இன்னைக்கு தான் டிக்கெட்டை வந்து சீட்டு இப்போ நடந்தது. முதலாவது பரிசு வந்து துவிச்சக்கர வண்டி, அதே மாதிரி ரெண்டாவது பரிசு வந்து கேஸ் அடுப்பு, இப்போ வீட்டில எல்லாம் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற கேஸ் அடுப்பு தான். மூன்றாவது பரிசு வந்து மின் விசிறி. உங்களுக்கு வீட்டையெல்லாம் நிறைய வெக்கையாக இருந்தால் மின் விசிறி, அதான் நாங்கள் ஒரு மின் விசிறியை நாங்கள் மூன்றாவது பரிசில் நாங்கள் ஆட் பண்ணாங்க. அதே மாதிரி பத்து ஆறுதல் பரிசு இருக்குது. பத்து ஆறுதல் பரிசு வந்து என்னென்னா கேட்டில். கேட்டிலண்டா அது வந்து ஹீட்டர் தான். ஹீட்டர் வந்து இப்போ சுடுதண்ணியை ஹீட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. அது ஒரு பத்து ஆறுதல் பரிசு கொடுக்குறோம். சீட்டிழுப்பு வந்து என்ன மாதிரி நடந்துன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களோட ஊர்லேயும் சின்ன சின்ன கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செஞ்சாலே அது ஒரு பெரிய உதவி மாதிரி இருக்கும். வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தரம் பண்ணுறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதே மாதிரி வீடியோக்குள்ளே நீங்கள் திரும்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விருந்தினர்களை அங்கே ஆலய முன்றலில் இருந்து மலர் மாலை அணிவித்து வரவேற்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். இடம்பெறும்
நிமித்து பிடிச்ச வேலை
மங்கள விலைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். தெரிவித்துக் கொண்டு ஆலய மங்கள விளக்கினை இப்பொழுது
கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறிவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறை அரணே.
எமது ஆலயத்தின் பரிபாலன சபை உபதலைவர் திரு நிதர்சன் அவர்களை தலைமை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வீரபத்ரகாளி அம்பாளின் பாதங்களை வணங்கிக் கொண்டு எங்களுடைய அழைப்பினை ஏற்று எங்கே வருகை தந்திருந்த கேந்திர குணதிலக பொறுப்பதிகாரி மானிப்பாய் போலீஸ் நிலையம் ஐயா அவர்கள் இங்கே மானிப்பாய் மருதடி விநாயகர்கள் டியூட்டி இருப்பதன் காரணத்தினால் இங்கே வருகை தர முடியாமல் உள்ளதனால் எமது போலீஸ் ஸ்டேஷனில் கடமை புரிந்து கொண்டிருக்கும் மற்ற போலீஸ் அதிகாரிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களாக நடராய கணேந்திரன் பொறுப்பதிகாரி வலிகாமம் மேற்கு பிரதேச சபை அலுவலகம் சங்கானை ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். கௌரவ விருந்தினராக வருகை தந்திருந்த வருகை தர இருந்த தர்மலிங்கம் லவுந்தன் அண்ணா அவர்கள் சிறு தவறினால் வர முடியாத காரணத்தினால் அவருடைய மகன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். மற்றும் இவ்விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பக்த அடியார்களுக்கும் என்ன இணைய வந்தனத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய எங்களுடைய ஆலயமானது இந்த நிலையில் நாங்கள் மிகவும் நெருக்கடியில் நடாத்திக் கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய ஆலயத்தை இன்னும் திறம்பட செயல்படுத்துவதற்கு மக்களாகிய நாங்களும் மற்றும் எங்களுக்கு இங்கே வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர் மற்றும் கௌரவ விருந்தினர்கள் மற்றும் பொறுப்பதிகாரி அவர்கள் சிலவற்றை எங்களுக்கு உதவி செய்து எங்களை இன்னும் மேம்பட திறப்படுத்த வேண்டும். எங்களுடைய ஆலய வளர்ச்சிக்காக இன்னும் சில உதவிகளை எங்களுக்கு செய்து பணிபுரிய வேண்டும் என கூறி என்னுடைய அழைப்பினை தீர்க்கிறேன்.
இந்த ஓம் வீரபத்ரகாளி அம்மன் இந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு சிறிய நிலையிலையும் அதாவது சிறிய இடப்பரப்பிலையும் காணப்படுவது உண்மையாக ஒரு வேதனையாகத்தான் இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள், இந்த சுற்றாடலில் இருக்கிற மக்கள் முதலாவதாக இந்த நிலப்பரப்பை நீங்கள் பெருப்பித்து இந்த பரப்பை கூட்டுவதற்குரிய நடவடிக்கையை இந்த மக்கள் எடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன். அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பீர்கள். அப்படி அமைக்கும் பட்சத்தில் தான் இந்த கட்டிடத்தை நாங்கள் பெருசாக அமைப்பதற்குரிய நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் பொழுது பிரதேச சபை சார்பாக நாங்கள் உங்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பை நிச்சயமாக தருவோம். உடனடியாகவோ ஒரு ஒரு கிழமையோ அந்த ரொட்டேஷனாக அந்த கல்யாணம் மேற்கு பிரதேச உணர்ந்திருந்த பொழுது அவங்க
ஓம் வீரபத்ரகாளி அம்பாள் ஆலயத்தினுடைய அடியார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த கிராமத்தினுடைய மக்கள், சிறார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் எனது பணிவான இந்நேர வணக்கத்தினையும், இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு எங்களை பொறுத்தவரையில் இந்த கிராமத்திற்கு ஆலயத்தினுடைய பாதுகாப்பு, இந்த மக்களினுடைய பாதுகாப்பு, சிறுவர்களுடைய பாதுகாப்பினை தான் நாங்கள் எங்களுடைய பொறுப்பதிகாரி பொறுப்பதிகாரி ஐயாவும் சரி நாங்களும் சரி கவனத்தில் கொள்கின்றோம்.
சிறப்பு விருந்தினர் அவர்கள் திரு மலரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர்களையும் வருக வருக என வரவேற்று.
என்ன பாட்டு பாட்டு படிக்கணும்? தந்தா பாட்டு படிக்கணும், பரவாயில்ல. என்ன பாட்டு படிப்பீங்க சொல்லுங்க.
அந்த அதிர்ஷ்ட துணினை நமது ஆலயத்தின் வருங்கால சிறுவர்
யாருக்கு விழப்போன்னு தெரியாதுன்னா ராய்க்கு விழணும் எப்படி இருக்கு? அஸ்வின் நீங்க தான் எடுக்க போறீங்க. யாருக்கு விழுதுன்னு தெரியாது பாப்போம்.
இங்கே அந்த அதிர்ஷ்டம் பார்க்கும் நிகழ்வில் ஐவர் ஒருவர் அதிர்ஷ்டசாலியாக பெற்றிருக்கும் அதிர்ஷ்டசாலியின் இலக்கம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு. ஆம், மீண்டும் அறிய தருகின்றோம். துரிச்சக்கர வண்டியினை அதிர்ஷ்டமாக பெற்றிருக்கும் இலக்கம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஆறு.
யாருக்கு விழுந்திருக்குன்னு தெரியல, பாப்போம். ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு உங்கள்கிட்ட இருக்கு. ஜினாண்ணே உங்கள்கிட்ட இருக்கு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு.
அன்பான அடியார்களே, இங்கே நம்மால் நியமிக்கப்பட்ட அந்த ஐந்து
இதுல வந்து சின்ன பிள்ளைகளை வச்சு தான் வந்து அதிர்ஷ்ட டிக்கெட்டை வந்து நாங்கள் எடுக்கிறோம். இனி அடுத்த ஆள் ரெண்டாவது ப்ரைஸ் யாருக்கு விழுதுன்னு தெரியல. அப்படியே மேலே ஏறுவோம்.
ஒன்று சைபர் எட்டு ரெண்டு.
ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு யாருன்னு தான் தெரியல. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் விழுந்தாக்கள் வந்து ஒரு ஆளையும் காணவே இல்லை.
இந்த அதிர்ஷ்டத்தின் இரண்டாம் பரிசினை அதிர்ஷ்டசாலி ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு.
அஸ்வின் உங்களுக்கு தான் சைக்கிள்.
ஆம், அந்த மின் விசிறினை அதிர்ஷ்டசாலியாக பெற்றுக் கொள்வர் ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு.
நிரசனா ஆயிரத்தி பாருங்க, உங்கள்கிட்ட செக் பண்ணி பாருங்க, உங்கள்கிட்ட விழுந்துருக்கு. சைக்கிள் அடுத்த இது நான் மின் விசிறி. நான் மின் விசிறிக்கு இப்போ ரெண்டு பேருக்கு விழுந்துட்டு, ஆனால் இது வரைக்கும் ஆக்கள் வரையில. வந்த யாருன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். அடுத்தது மூன்றாவது ப்ரைஸ் சைபர் சைபர் அஞ்சு ரெண்டு.
சைபர் சைபர் அஞ்சு ரெண்டு.
மூன்றாம் பரிசினை பெற்றுக் கொள்ளும் இலக்கம் ஐம்பத்தி இரண்டு.
பத்து ஆறுதல் பரிசு இருக்குது. அந்த பத்து ஆறுதல் பரிசும் வந்து கேட்டில் சுடுதண்ணி கேட்டில்லாம்.
ஒன்று சைபர் சைபர் ஆறு.
ஆயிரத்தி ஆறு. அடுத்து
ஆம், முதலாவது ஆறுதல் பரிசினை பெற்றுக் கொள்ளும் இலக்கம் ஆயிரத்தி ஆறு.
பார்க்கவே இல்லையோ? ஏ அடே ஆ கடைசியாக பார்க்க போறீங்களோ? அப்போ ஒன்றும் போலாது. அஸ்வின் உங்களுக்கு தான் சைக்கிள்.
ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்பது.
ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தொம்பது.
இரண்டாவது ஆறுதல் பரிசினை பெற்றுக்கொள்ளும் இலக்கம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது.
எல்லாரும் வந்து நம்பரை பார்த்து நிற்கிறோம். ஆனால் இது வரைக்கும் விழுந்தாக்கள் வந்து இன்னும் வரவே இல்லை. ரெண்டு ஆறுதல் பரிசு வந்துட்டு ஒன்று ரெண்டு மூன்று அதுவும் வந்து ப்ரைஸ் வந்துட்டு நம்பரும் வந்து வந்துட்டு, ஆனால் இது வரையும் ஆக்கள் வரையில.
இரண்டாவது ஆறுதல் பரிசினை பெற்றுக்கொள்ளும் இலக்கம் ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு.
அடுத்த வெற்றியாளர் யாருன்னு தெரியல, நாங்களே ஒரு ஆர்வத்தில் நிற்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது.
மூன்றாவது ஆறுதல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
இருநூற்றி ஐம்பது.
ஐந்தாவது ஆறுதல் பரிசு இருநூற்றி ஐம்பது.
இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறுதல் பரிசு தான் இருக்குது. அது முடிஞ்சோன்னே இப்போ ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஒருத்தரும் பெரியலையே. ஏங்க எப்போ வரணும் என்ன மாதிரி
யாருமே இன்னும் நாங்கள் டிக்கெட்டில் பார்க்கவே இல்லையே. அதான் பார்க்கல.
பார்க்க இல்லையா?
நாங்கள் பார்த்தோன்னா ஆறு கேட்க நாங்கள்.
அந்த தொங்கல்ல இருந்து அப்படியே இந்த தொங்கல் இந்த தொங்கல் வரையும் அடியில் கை விட்டுடுங்க.
சைபர் ரெண்டு ஏழு ஆறு.
இருநூற்றி எழுபத்தாறு.
இருநூற்றி எழுபத்தி ஆறு.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று.
சரி, ஒரு ஆறுதல் பரிசாவது விழுமண்டு பார்த்தா அதுவும் புள்ளையில நெச்சா கவலையா இருக்கு.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று.
சைபர் ஒன்பது ஏழு நாலு.
இதுதான் வந்து கடைசி ஆறுதல் பரிசு, இதோட முடியுது. இந்த ஆறுதல் பரிசு அது விழுமோ? அஸ்வின் எங்களுக்கு விளையாடியும் பரவாயில்ல, வேறு யார்கள் யாராவது விழுந்தாலும் சந்தோஷம்தான்.
ஒன்று சைபர் ஒன்று ஒன்று.
முதலாவது பரிசு இந்த நம்பர் வந்து பதிமூன்று அறுபத்தாறு, அடுத்தது பத்து எண்பத்தி ரெண்டு, மூன்றாவது பரிசு சைபர் சைபர் ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஆறுதல் பரிசு மொத்தம் பத்து இருக்குது. இதில் வந்து பத்தும் வந்து இந்த சூடுதண்ணிக்கு போயிட்டு எல்லாம் ஆறுதல் பரிசு அது விழுந்திருக்கிறேன்.
ஆம், அந்த அதிர்ஷ்ட இருக்கின்றன. அந்த வகையிலே இப்பொழுது நமது இந்த
வேற எத்தனை டிக்கெட் மொத்தம் பண்ணீங்க?
ஒன்று மகளுக்கு விழுந்தது, என் மகளுக்கு விழுந்தது.
அதிர்ஷ்டம் பார்க்கும் நிகழ்விற்கு
ஆ,
நமது அழைப்பை, தொலைபேசி அழைப்பை ஏற்று
இதானே விழுந்தது.
இது வந்து ஒரு துபாயில் நிற்கிறான் ஒரு சிநேகப்படியன், அவன் புக்குள்ள எடுத்தான், அவன் பேரு
இங்கே வருகை தந்து நமது விருந்தினருடன் தொடர்ந்து
ஆ,
அவனுக்கு தான் விழுந்தது.
நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாங்கள் எந்த கருமத்தை நிதியினை பங்களித்துக் கொண்டிருக்கின்றார்.
அது நான் தான் வாங்குவோம்.
அதன் தொண்டர் சபையினருக்கும் நமது
அதெல்லாம் அதிர்ஷ்டம் செய்யணும், சில நேரம் தான் விழும். முதலாவது ப்ரைஸ் வந்து எங்கள் ஐயா தான் விழுந்திருக்கு. முதலாவது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சைக்கிள்.
கந்தசாமி பிரபுதேவன் அண்ணாண்ட பேர் வந்தது தான்.
ஆம், முதலாவது அதிர்ஷ்டசாலி
பத்து பதினஞ்சாயிரம் பார்த்துட்டீங்க இந்த டிக்கெட்டு. இதில் உங்களுக்கு விழுந்ததோ? விழவே இல்லையாப்பா? முதல் விழுந்துட்டேன்னு சொன்னீங்க, விழலையோ? சைக்கிள் வந்து ஜென்ஸ் சைக்கிள் இல்லை, லேடிஸ் சைக்கிள் தான்.
அன்பானவர்களே, அந்த முதலாம் பரிசினை வழங்கி கௌரவிக்குமாறு நமது சிறப்பு விருந்தினர் நடராஜா கணேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதலாவது பரிசு சைக்கிள் எங்கண்ட ஐயாவுக்கு விழுந்திருக்கு. ஐயா சைக்கிள் விழுந்த சந்தோஷத்துல கதை பேச்சையே காணல. எப்படியே சைக்கிள் ஒரு ரவுண்ட் ஒன்று போய் வாங்க.
அதிர்ஷ்டசாலி தமது ஆறுதல் பரிசினை பெற்று
ரெண்டாம் பரிசு மூன்றாம் பரிசு விழுந்தாக்கள் இன்னும் பெறையில இன்னும் நிறைய இருக்கு. ஆறுதல் பரிசுல வந்து இன்னும் ஒரு ஒன்பது பேரே கொடுக்க இருக்கு. பேர் வந்து
தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
ஓகே.
அடுத்ததாக
மூன்றாவது பிரைஸ் வந்து இதுல கேஸ் அடுப்பு.
ஒன்பதாம் பரிசு ஆறுதல் பரிசினை தட்டிச் சென்ற அழகரத்தினம் உருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆறுதல் பரிசு இதுல ரெண்டாவது அண்ணா ஒரு ஆளுக்கு. சரிண்ணா, மூன்றாவது ஆறுதல் பரிசு வந்து எங்க அண்ணாக்கு விழுந்திருக்கு.
இதோ செல்கிறது டிபுருஷன்.
கேட்டு விழுந்த என்ன சந்தோஷமே.
ஆ, சந்தோஷம். ரெண்டாவது அதிர்ஷ்டம் ரெண்டு டிக்கெட்.
ரெண்டு டிக்கெட்டு உள்ள விழுந்ததோ? சும்மா சொல்றீங்க.
இந்த வருஷம் எனக்கு தான் லக் இருக்கு. இது வந்து அஞ்சாம்.
சரியா, நாங்கள் ஒரு பத்து டிக்கெட்டு கிட்ட வேண்டாங்க. டிக்கெட் விழுமோன்னு ஒரு சந்தோஷத்துல வந்து டிக்கெட்டு விழுமோன்னு வந்து பார்த்தா இது வரைக்கும் ஆறுதல் பரிசு கூட விழையில. சரி, முதலாவது வந்து ப்ரைஸ் வந்து விழுந்தது ஒரு ஐயா ஒரு ஆளுக்கு. அவர் வந்து இந்த இடம் இல்லை, சந்தோஷம். இப்போ எங்களுக்கு டிக்கெட் விழுந்து டிக்கெட்டில் வந்து ஏதாவது விளையாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, வேறு யாருக்கு விழுந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். வீடியோ வந்து நான் இதோட என் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி உங்களோட ஊர்லேயே நிறைய கோயில் இருக்கும், சின்ன கோயில். அப்படியான கோயிலுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அது ஒரு பெரிய உதவி மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ தர முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. பாய்.